கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை.
கடவுள் இல்ல, கடவுள் இல்ல,
கடவுளை கற்பித்தவன் முட்டாள்.
பெரியார் என்பது ஒரு கருத்தியல் என்பதை புரிந்து கொள்ளாமல் இன்னைக்கும் அந்த சிலைக்கு போய் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, அதுகிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை பெரியார் சிலையை உடைச்சாலும் கவலை இல்லை. இன்னைக்கு இளைஞர்கள் பெரியார் யார் என்று அந்த தேடலிலே இறங்கி விட்டார்கள்.
திமுக ஆட்சியே தந்தை பெரியாருக்கு காணிக்கை என்றார் பேரறிஞர் அண்ணா. தமிழ்நாடு அரசுதான் பெரியார், பெரியார் தான் தமிழ்நாடு அரசு என்றார் கலைஞர். உங்களை இந்த நாடு எப்படி அடையாளம் காண வேண்டும் என கேட்டபோது மானமிகு சுயமரியாதைக்காரன் என கலைஞர் கூறிய ஒற்றை பதில் உணர்த்திவிடும் பெரியார் மீது அவர் கொண்டுள்ள ஈர்ப்பு. அந்த வரிசையில் நான் ஒரு அன்காம்ப்ரமைஸ்டு பெரியாரிஸ்ட் என தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதோடு தனது பேச்சு, எழுத்து, செயல், சிந்தனை என அனைத்திலும் பெரியாரை கண்முன்னே கொண்டு வரும் ஒரு தலைவர் கனிமொழி கருணாநிதி.
வாழ்க தமிழ், வாழ்க பெரியார்.
பாவ விமோச்சனத்திற்கு ராமனுக்காக காத்திருக்காதே, அவன் சீதையின் அக்னி பிரவேச ஆயத்தங்களில் ஆழ்ந்திருக்கிறான் என தொடங்கி ராவணன் கற்புக்கும் இவளே பொறுப்பு என முடியும் இந்த கவிதையை சமகாலத்தில் ஒருவர் எழுத வேண்டுமென்றால் அவர் அன்காம்ப்ரமைஸ்டு பெரியாரிஸ்டாக இருக்க வேண்டும். அந்த தகுதி கலைஞருக்கு அடுத்தபடியாக கனிமொழி அவர்களுக்கே உண்டு. சமீபத்தில் பள்ளி மாணவர்களிடம் பெரியார் பேசட்டும் என அவர் பதிவிட்ட கருத்துகள் பலரது கவனத்தை ஈர்த்தது. இப்படி அனைத்து தளங்களிலும் முற்போக்கான கருத்துகளையும் பெண்ணுரிமையையும் பெரியாரிய கருத்துகளையும் ஆழமாக பேசி வரும் அக்கா கனிமொழி அவர்களை திராவிட புதல்வி என கட்சி பேதமின்றி பலரும் பெருமையுடன் கூறுவதுண்டு. ஆனால் பெரியாரின் கருத்துக்களை சமரசமின்றி பின்பற்றி அதன் வழி செயல்படும் கனிமொழி அவர்கள்தான் உண்மையான பெரியாரின் கொள்கை வாரிசு என்று சொன்னால் அது மிகையல்ல.